கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் பாதுகாத்து மகிமையான ஆசீர்வாதங்களால் நிரம்ப பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஒன்று அதன் நான்காவது வசனம். கர்த்தாவே என்மேல் இரக்கமாயிரும் என்று ஆண்டவருடைய இரக்கத்திற்காக இந்த சங்கீதக்காரன் தன்னை ஆண்டவருக்கு ஒப்புவித்து தன்னை ஆராய்ந்து தன்னுடைய வழிகளில் உண்டான குறைபாடுகளை ஆண்டவரோ சரிபடுத்தி இரக்கம் காண்பிக்கும்படியாய் அர்ப்பணிப்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. தேவனுடைய இந்த தாசனாய் இருக்கிற இந்த மனிதன் ஆண்டவருடைய இரக்கம் மனித இரக்கத்திலும் மனித சகாயத்திலும் மேலானது என்பதை கண்டுகொண்டான். ஆனபடியினாலே அவனுடைய வாழ்விலே தேவ இரக்கத்திற்காக அதிகமாக தேவனை சார்ந்து கொள்ளுவதும் தேவனை நோக்கி ஜெபிப்பதுமாக அவன் வாழ்வு காணப்பட்டது. ஒவ்வொரு நாளும் தேவ இரக்கத்திற்காக கெஞ்சின அவன் தேவனுடைய இரக்கம் அவனை படிப்படியாக உயர்த்தி மேலான நிலைக்கு கொண்டு வந்ததையும் நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் கர்த்தருடைய இரக்கம் யார், அவன் இரக்கத்தை யார் வாஞ்சிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பான ஒரு நடத்தப்படுதல், பாதுகாப்பான ஒரு வாழ்வு உண்டாகிறது மாத்திரமல்ல, அந்த கர்த்தருடைய இரக்கம் வாழ்விலே வர வர அவன் தாழ்ந்த அந்த நிலையிலிருந்து, அந்த ஒடுங்கின நிலையிலிருந்து விடுபட்டு மேலான நிலைக்கு நேராக வருவதற்கு அந்த இரக்கம் தயை புரிகிறதாய் இருக்கிறது. மனித இரக்கங்கள் எல்லாம் ஒருவேளை ம நம்மை பார்த்து நாம் நம்முடைய வேதனையான அந்த காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கலாம். மனித இரக்கங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்வை சந்தோஷப்படுத்த முடியாத அளவுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் தேவனுடைய இரக்கம் அப்படி அல்ல. தேவனுடைய இரக்கத்தை யார் கெஞ்சி தேவனுடைய இரக்கத்தை வாஞ்சிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த இரக்கம் ஒரு பெரிய மாற்றங்களையும் ஒரு பெரிய விடுதலையையும் ஒரு பெரிய மகிமையான செயல்களையும் மனித சிந்தைக்கு மேலாக அது கொண்டு வருகிறதாக இருக்கிறது. ஆனபடியினாலே இந்த காலை நேரத்தில் இதை கவனிக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய சமூகத்தில் மனிதன் ஏதாகிலும் வித விஷ விஷயத்திலே இரக்கம் காண்பிக்க வேண்டும் என்று விரும்பி நிற்காதபடி கர்த்தருடைய இரக்கத்திற்காக கெஞ்சுவோம், கர்த்தருடைய சகாயத்திற்காக கெஞ்சுவோம், கர்த்தர் வாழ்விலே இடைபடுவதற்காக கெஞ்சுவோம்.
தே நெருக்கத்து நடுவிலே, தேவைகள் நடுவிலே, சோதனைகள் நடுவிலே, வியாதிகள் நடுவிலே கர்த்தருடைய இரக்கம் வெளிப்படுவதற்காக விரும்புவோம். அந்த இரக்கம் நம்முடைய பலத்திற்கு மேலாக, மனித சிந்தைகளுக்கு மேலான மகத்துவமான காரியங்களை நம்முடைய வாழ்விலே செய்ய ஆண்டவர் நடத்துவார். அனுபடியினாலே எல்லாவற்றுக்கும் மேலான அமை தேவ இரக்கத்தை நாம் அதிகமாய் வாஞ்சிப்போம். தேவன் என் மேல் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று அவருடைய பாதத்தை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். தேவனுடைய இரக்கம் வெளிப்படும். ஆண்டவருடைய கிருபையினாலே அந்த இரக்கம் மாபெரும் அமை வாழ்வை, வெற்றியான வாழ்வை, ஜெயமான வாழ்வை தந்து நம்மை நடத்தும். ஆனபடினாலே தேவ இரக்கத்தினை வாஞ்சிப்போம், தேவ இரக்கத்தை நாடுவோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. தேவனே, சங்கீதக்காரன் செபிக்கும் பொழுது ஆண்டவரே கர்த்தாவே என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜபிக்க ஆரம்பிக்கிறான். ஆண்டவரே, அவனுக்கு தெரிந்திருக்கிறது மனித இரக்கத்திலும் மேலான இரக்கம், மனித சகாயத்திலும் மேலான சகாயம் உடைய ஆண்டவருடைய இரக்கம் என்னுடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். அந்த இரக்கத்தினாலே மகத்துவமான காரியங்களை என் வாழ்க்கையில் அனுபவிப்பேன் என்று அவன் விசுவாசித்து ஜெபிக்கிறது போல நாங்களும் தகப்பனே ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் மேல் எங்களுடைய இற வாழ்க்கையில் தேவ இரக்கத்தை நீர் விளங்க பண்ணி தாழ்விடத்திலிருந்து கர்த்தர் மகிமையான ஸ்தானத்தில் உயர்த்தி வைப்பீராக. கர்த்தர் அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். கர்த்தர் இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும், கர்த்தரே மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.